நிறையா. இதுல எது ஆக்ரோஷமான நாய், எது நல்ல நாய் எப்படி கண்டு
எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க? நாயை வச்சு கூட உழுலாங்க.
ஒரு நாயை ஒரு குழந்தையோட கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கீங்களே. வணக்கம் காய்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஆனால் இன்னைக்கு பேச போகிற டாபிக் பற்றி கேட்டிங்கன்னா நீங்களே ரொம்ப சீரியஸ் ஆகிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சீரியஸான டாப்பிக்கை பற்றி இன்னைக்கு பேச போகிறோம். அதாவது தெரு நாய்க்கள், ஸ்ட்ரீட் டாக், அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ ஆரம்பிக்கலாமா? நம்ம உலகம் ஃபுல்லாக இருக்க தமிழர்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கோடி. ஐயா, மக்களோட எண்ணிக்கை, அதாவது தமிழர்களோட எண்ணிக்கை உலகம் ஃபுல்லாக எட்டு கோடி தான். ஆனால் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற அந்த ஸ்ட்ரீட் டாக்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆறரை கோடி இருக்குது.
எத்த தடி.
பா, இப்போ இந்த ஆறரை கோடின்ற ஒரு கணக்கு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஆறரை கோடி ஸ்ட்ரீட் டாக்னால வரக்கூடிய அந்த ரேபிஸ் நோய், அந்த ரேபிஸ் நோயால பாதிக்கப்படுறவங்க குழந்தைங்க, பெரியவங்க, வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, பசங்க எல்லாருமே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க இந்த ரேபிஸ் நோயால.
ஆமாம்
இந்த ரேபிஸ் நோயால பாதிக்கப்படுறதை விட அதுக்கு போடக்கூடிய அந்த வேக்சின் வந்து எல்லாராலையும் வாங்க முடியுமானா கிடையாது.
ஆமாம்.
ஆ? நொட்டு.
இந்தியாவில் மட்டும் இப்போது இருபதாயிரம் மக்கள் ரேபிஸால் பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்க.
சென்னையில தான் ரொம்ப லட்சக்கணக்கில் தெரு நாய்க்கள் அதிகமாக இருக்குது.
லட்சக்கணக்கில் தெருநாய்க்கள் இருக்குது
தெருநா தெரு நாய்க்களாக பாதிக்கப்படுற சென்னையும் ஒரு இடத்துல இருக்குது.
இருக்கு
அதுக்கப்புறம் டெல்லியில தான் வந்து ரேபிஸ் நோயால அதிகமாக பாதிக்கப்பட்டு, ஆமாம் டெல்லியில.
அதிகமாக இறந்துருக்காங்க டெல்லியில்.
அதனால என்ன பண்ணியிருக்காங்க, கோர்ட் என்ன சொல்லியிருக்குதுன்னா, அதாவது நீங்க அந்த தெரு நாய்க்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஷெல்டர்னு ஒரு இடத்துல போட்டு அடைச்சி வச்சிருங்க, ஒரு பாரபட்சமே பார்க்காம அடைச்சி அப்படியே அடைச்சி வச்சிருங்கன்னு சொல்றாங்க.
ஒரு இடத்துல போட்டுடலாம். ம்
ஆனா அதுக்கப்புறம் டெல்லியில நடந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், அது அனிமல்ஸ் லவ்வர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தெருவில் வந்து போராடினதுக்கு அப்புறம் கோர்ட்டே பின் வாங்கிடுச்சு.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்த நாயை எடுத்துகிட்டு போகாதீங்க, வெறி பிடிச்ச நாய்ங்களை மட்டும் ஷெல்டரில் போடுங்க.
ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டவங்க ஷெல்டர்ல போட்டுருங்க, மீதி இருக்கிற நாய் வந்து என்ன பண்ணுமோ ட்ரீட் பண்ணி அது வேக்சினேஷன் பண்ணி அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணி திரும்ப அதே இடத்துல விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், பண்ணி அந்த இடத்துக்கே எடுத்துன்னு விட்டுருங்க.
கோர்ட்டே இது அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு அப்புறம் அந்த கோர்ட்டே பின் வாங்கி திரும்ப அவங்க அந்த முடிவு எடுத்துட்டாங்க.
அப்படியே பின் வாங்கி. ஆமாம்,
இந்த சண்டே வந்து நீயா நானா, அதாவது விஜய் டிவியில gopinath தலைமையில நீயா நானா ப்ரோக்ராம்ல இதை பத்தி தான் பேசினாங்க. அதாவது எதற்காக தெரு நாய்க்கள் வேணும், ஏன் தெரு நாய்க்கள் வேணாம், அது ரெண்டு, ஆமா
பயங்கரமான சண்டையே நடந்துச்சுங்க அதில்.
அருவாளர்ரா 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 என்ன அருவாள அருவாளர்டா.
தெரு நாய்க்கள் ஏன் வேணாம், அதாவது ஒண்ணு விபத்து, இன்னொன்னு குழந்தைங்க சகஜமா வெளியே விளையாட முடியல,
அப்புறமா அந்த ஈ காட்டு, ஸ்விக்கி, ஜொமேட்டோ அவங்களாம் டெலிவரிக்கு வரும்போது ரொம்ப அவங்கள துரத்தி நாய்களை வந்து நம்ம அகற்றிட்டோம்னா நரி, பூனை, எலிகள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும், அதனாலே ரேபிஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
டெலிவரி பாய்ஸ். சரியா?
யோ, நீ தமாஷ் பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா?
வேற எங்க கோரிக்கை ஆட்ட கொண்டு காட்டுறது, நீங்க என்னடா சிக்கிறீங்க?
அப்படிதான்ப்பா சொன்னாங்க.
நரி ஆ சரி, திருட்டுக்கள் அதிகமாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திருடுற விஷயம்லாம் இருக்கிறதுலாம் வந்து நாய் இருக்கனால இல்லை, போலீஸ் இருக்கிறதுனால அது இருந்துட்டு தான் இருக்கு.
ஆ போலீஸ்லாம் வேஸ்ட்டுன்றாங்க
போலீஸ் போலீஸ்லாம் ஒன்றும் பண்ண அவங்க ஒன்றும் பண்ண முடியல, நாய் இருக்கிறதுனால தான் திருட்டுகள்லாம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நர்ஸ் சொல்கிறாங்க. நான் வந்து டெய்லி கூலி பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட் நாள் ஒரு டோஸு, மூணாவது நாள் ஒரு டோஸு, ஏழாவது நாள் ஒரு டோஸு, இருபத்தி எட்டாவது நாள் அதெல்லாம் கணக்கு வச்சு அங்கே போட்டுன்னு இருக்க முடியும்.
அது கூட பரவாயில்ல, அதுக்கு ஆப்போனண்ட் அதாவது நகரப்புறத்துல நாய் வேணும்னு சொல்றதுல ஒருத்தர் சொல்றாரு, ஆஹ் எங்க வீட்டு ஆளுங்களை கடிச்சிருந்தா நான் அப்பவே போய் அதை அடிச்சிருப்பேன், அடிச்சு சரி பண்ணியிருப்பேன்.
ஆ
ஆஹ் எல்லா நாயும் நம்ம ஆக்ரோஷமா இருக்க நாய் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? சரி, இதுல எது ஆக்ரோஷமான நாய், எது நல்ல நாய், எப்படி கண்டு எப்படி கண்டுபிடிக்க?
எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
உள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்க.
அதை கேட்டால்
அது அது அவங்க அத
அவருக்கே தெரில பதில்.
அவருக்கே
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
முதல்ல ஆஹ் ம்
இதில் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. நாய் பிடிக்கிறத வந்து என்ஜிஓ டிபார்ட்மெண்ட்டில் இருந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாயை பிடிச்சிட்டு போய் ஸ்டெர்லைஸ் பண்ணுறேன்ட்டு நிறைய நாயை பிடிச்சிட்டு போகிறாங்க. வயிற்றுல ஒரு கோடை போட்டு கோடை போட்டுட்டு மறுபடியும் எடுத்துன்னு வந்து அதே இடத்துலயே விட்டுறாங்க.
ம்
அதில் நிறைய பேட்ச் நாய் வந்து ஸ்டெர்லைஸே பண்ணாமல் விட்டுட்டு அது ப்ரெக்னென்ட் ஆகும்போது தான் நம்மளுக்கே தெரியுது, இல்லை குட்டி போடும்போது தான் நம்மளுக்கே தெரியுது இந்த பேட்ச் ஆஃப் நாய் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணல, கோடு மட்டும் போட்டு விட்ருக்காங்க கணக்குக்கு அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரிய வருது.
திரும்ப குட்டி போட போது தான் தெரியுது. ம் பண்ணல, வெறும் கோடு மட்டும் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு. ம் அதுக்கு பேர் வந்து ஊழல்.
தான் செய்யறது தப்புன்னே உரைக்காத அளவுக்கு உங்களுக்கு தப்பு பழகி போச்சுடா.
அப்புறம் நாய்களோட எண்ணிக்கை இந்த இருபத்தஞ்சு வருஷமா ஏன் அதிகமா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செட் ஆஃப் நாயை வந்து பிடிக்கிறது தெருல வருவாங்க, ஒரு வண்டி எடுத்துன்னு வருவாங்க, நாயை பிடிச்சின்னு போவாங்க.
ஆமாம்,
பிடிச்சிட்டு போய் அதை அடிக்கிறதோ இல்லை ஷாக் கொடுத்து சாவடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. எப்போ ஏபிசின்னு ஒரு இது வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டின்னு போய் அடிக்கிறது, அப்புறம் ஷாக் கொடுத்து சாவடிக்கிறது இதெல்லாம் இல்லாம இருந்துச்சு. இப்போ அந்த ஏபிசி முறையில வந்து அந்த கருத்தடைப்பு பண்ணுவாங்க பாத்தீங்களா, அதிலே ஊழல் நடக்குது. அதாவது பண்ண வேண்டிய விஷயத்த அவங்க பண்ணாம வயிற்றுல வெறும் நீங்க சொன்ன மாதிரி அந்த வயிற்றுல வெறும் ஒரு கோடு மட்டும் போட்டு எங்கிருந்து பிடிச்சிட்டு போனாலும் திரும்ப அங்கேயே வந்து விட்டுற.
கோடு
உதாரணத்துக்கு இப்ப எந்த நாய் அதிகமா கடிக்கும்னு கேட்டீங்கன்னா பெண் நாய் கடிக்கும். ஏன் பெண் நாய் கடிக்கும்னா, பெண் நாய் தான் இனப்பெருக்கம் செஞ்சு குழந்தை பெத்துக்கிறது. அப்புறம் அந்த குழந்தை பெ பெத்துக்கிட்ட அந்த நாய்கிட்ட போனாலே அந்த நாய் கடிக்க வரும்.
வெறியாகவே இருக்கும்.
ஏன்னா அந்த குட்டிகளை காப்பாற்றணுன்ற ஒரு ஒரு எண்ணத்துல அந்த நாய் கடிக்க வருது.
ஆமாம், இருக்கும் கண்டிப்பாக.
அது பக்கத்துல போனாலே அது கடிக்க வரும். இதே நீங்க கருத்தடை பண்ணிட்டீங்கன்னா நாய்களுக்கு அந்த நாய் வந்து இனப்பெருக்கமும் செய்யாது, குட்டியும் போடாது, ஆக்ரோஷமும் ஆகாது அப்படின்னு நாய்கள் வேணுன்றவங்க தரப்புல இருந்து சொல்லப்பட சொல் சொல்லப்படுற கருத்து.
வெறியும் வராது. இப்போ நடிகர் அம்மு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நாயெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களே, அதுக்காக ஒரு ஃபாரஸ்ட்டில் போய் முதல்ல லேண்ட் வாங்கணுமா ஷெல்டர் போடுறது.
அதுக்கப்புறமா அதுக்கு பணியாற்றுறதுக்கு ஆளுங்களை போடணும்
ம் அப்புறம் அது அதோட ஆய் அள்ளுறதுக்கு ஆளு வைக்கணும்.
அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு
ம்
கோபி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாய்க்கே நீங்கள் அவ்வளோ கேட்குறீங்களே, என் வீட்டு குழந்தைங்களுக்கு நான் கரெக்டாக கேட்குறேன் ஜி,
என் வீட்டு குழந்தைங்களை நான் எவ்வளோ கேட்கணும்? கரெக்டு தானே? ஒரு நாய்க்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து ஒரு ஷெல்டர் அமைக்கணும், அதை பராமரித்து அதை பராமரித்து ஆள் வைக்கணும், அதோட ஆய் அதோட கழிவுகள் அள்ளுறதுக்கு ஆள் வைக்கணும், அதை திரும்ப அதை மெயின்டைன் பண்றதுக்கு ஆளுங்களை வைக்கணும்னு கேட்குற நீங்க இவ்வளோ பேசுறீங்களே.
அதுக்கு லேண்ட் வாங்கணும்,
அது அதே எங்களோட குழந்தைகள் பள்ளிக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்ப வரத்துக்குள்ள நாய் கடிக்கு கடிச்சிட்டு வர எங் கடி வாங்கிட்டு வர எங்க குழந்தைங்களை அது அதுக்கு நாங்க எவ்வளோ பேச வேண்டியிருக்கு. அது
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
காரிஷ்
ஆ இதோ வரேன், அதுதான் வரேன். தவளை தன் வாயால கெடுன்னு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா உனக்கு? இப்போ அதுதான் நடந்துருக்கு. ஒன்றும் இல்லை, அவங்க விடுற காரு, அவங்க பார்க் பண்ற கார் இடத்துல வந்து பூனை வருமா, அதுக்கப்புறம் டாக்ஸ் வருமா, இவங்க ஃபீட் பண்றதுக்கு சாப்பாடோ பாலோ ஏதோ வைக்கிறாங்க, அது சாப்பிட்டுட்டு காரு கீழே படுத்துருக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்தது இல்லையா. இப்போ காரை வேற இடத்துல மாத்தி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கா ஆஹ் அந்த கார்ல இருந்து ஸ்மெல் வந்து இருந்துச்சா, என்னடா அப்படின்னு பார்க்கும்போது சர்வீஸ் சென்டர்ல போய் கார் விட்டுருக்காங்க.
டூ டேஸ் மாற்றி விட்டாங்களாம்,
சர்வீஸ் சென்டர்ல கார் விட்டும்போது சொல்லியிருந்த அவங்க க்ளீன் பண்ணி பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, இதுல ஒரு எலி செத்து போயிருக்கு அப்படி, வயிறெல்லாம் நாஸ்தி பண்ணியிருக்கு, வெயிட் போட்டிருக்கு, என் வயிறு எரியுது.
வயர்லாம் நாஸ்தி பண்ணியிருக்கு, பத்தாயிரரூபா பில் போட்டிருக்கு.
அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி எப்படி? இப்போ உங்களுக்கு அதுல பாதிப்பு வந்திருக்கு. அதாவது உங்க கார் பாதிப்பு, உங்க கா கார் இப்போ வந்து டேமேஜ் ஆயிருக்கு, அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு, உங்களுக்கு மைண்ட் ப்ரெஷர் ஆயிருக்கு, எல்லாமே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்தா அது வந்து பிரச்சனை, மற்றவங்களுக்கு வந்தா அது பிரச்சனை இல்லை.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
இப்போ நாய்கள்னால விபத்து ஆகுது அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, நான் ஒரு வாட்டி வண்டியில போயிட்டு இருக்கும்போது, அதாவது அவங்க சொன்னது யாரு, நாய்கள் சப்போர்ட் பண்றாங்கல்ல அவங்க, நான் ஒரு வாட்டி வண்டியில போயிருக்கும்போது குறுக்க ஒரு குழந்தை வந்துச்சு ரோட்ல, அப்ப நான் விழுந்தேன், எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ நாய்க்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
ஏய், நீங்கெல்லாம் புரிஞ்சுதான் பேசுறீங்களா? ஒரு நாயை ஒரு குழந்தையோட கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கீங்களே, என்ன ஒண்ணுமே புரியல எங்களுக்கு. நாயும் குழந்தையும் ஒண்ணா? அப்போ அப்ப ரெண்டுத்துக்கும் பரவாயில்லையா? ரெண்டுத்துக்கும் ஒரே இதுதானா? ஒரு நாய் இப்போ உணவு சங்கிலின்னு ஒரு விஷயம் இருக்குது. எலி வந்து பூனை சாப்பிடும், பூனை வந்து நாய் சாப்பிடும், நாய் வந்து இன்னொரு மிருகம் சாப்பிடும். இதுதான் வந்து இயற்கை, இதை நம்மளால மாற்ற முடியாது. அது அது என்னென்ன நடக்குமோ அது அது நடக்கும் தான். நீங்க ஒரு நாய் கூட ஒரு குழந்தைய கம்பேர் பண்ணி குழந்தை வந்துச்சு அதனால நான் நானும் வீந்தேன், அப்போ அதுவும் இதுவும் சேம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு சென்ஸே இல்லையா? உங்க குழந்தை அந்த மாதிரி விந்தா அந்த மாதிரி பேசியிருப்பீங்களா நீங்க? மத்தவங்க குழந்தை, அதாவது உங்களுக்கு அந்த வலி வந்துச்சுன்னா அது அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். மத்தவங்களுக்கு வரும்போது உங்களுக்கு பத்தோட பதினொன்னா ஒரு விஷயம் தெரியுது, அது அவ்வளவுதான்.
நடிகர் கோபியை பற்றியும் நம்ம கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது.
ஏய் படாவா கோபி,
ஆ படவா கோபி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம ஒரு தெருவில் இருக்கோம், ஒரு ஐம்பது வீடு இருக்குது, நம்ம தெருவில் ஒரு பத்து நாய் இருக்குன்னா அது வந்து அந்த நம்ம ஐம்பது வீட்டுக்கு ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஆகிடுது.
ம்
ஓகேவா? இப்போ இந்த ஐம்பது வீட்டுக்கு தான் அவங்க சொந்தக்காரங்க அந்த நாய்ங்க.
ம் ம் அந்த நாய்
இப்போது பக்கத்து தெருவுக்காரன் வந்தானா அப்போ நீ உள்ளே விட மாட்டியா? கடிப்பியா?
கண்டிப்பா கடிக்குமாமே. படவா கோபி படவா கோபி தான் சொன்னாரு, கண்டிப்பா கடிக்குமா.
என்னங்க இது?
அந்த டைம்ல என்ன பண்ணணும்னா, ஆஹா அந்த டைம்ல என்ன பண்ணணும்னா நீ வரக்கூடாது அந்த தெருவுக்கு.
அதுவும் என்ன ப்ரோ இது?
அவன் அவர் அவர் சொல்றது அப்படிதான்.
நான் ஏதோ வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி ஆகிட்டே இருக்க ப்ரோ இது.
நீ ஆமா, நீ இந்த தெருவுல இருந்து அந்த தெருவுக்கு போனா அந்த தெருவுல இருக்கிற நாய்கிட்டலாம் பர்மிஷன் கேட்டு போகணும். இல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகணும்.
அத்தி வசமா சிக்கிட்ட போல் இருக்கு.
இல்லைன்னா அந்த தெருவில் இருக்கிற வீட்டுக்காரங்களை எடுத்துன்னு வந்து ஃப்ரண்ட்டில் நிற்க வச்சு நாங்கள் வரோங்க கொஞ்சம் எங்களை வர வச்சுக்கோங்க.
நாங்க வரோம் ஆஹ் அது மாதிரி பண்ணிட்டு போனோம்.
ஆ
மெயின் என்ன என்ன தெரியுமா, ஒன்பது மணிக்கு மேலே நீ பக்கத்து தெரு, எதிர் தெரு, மெடிக்கலு, கடை, வீதி, சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் ஏடிஎம் போறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ போகக்கூடாது.
எங்கேயுமே போகக்கூடாது,
ஒன்பது மணிக்கு மேலே நீ எங்குமே வெளியே போகக்கூடாது.
போகவே கூடாது.
அவர் சொல்றது அப்படிதான்.
ஆமாம்,
ஏன்னா நாயோட பிஹேவியர் பாது, நீ போனாலே அது குலைக்கும் தான், அதோட அதோட பிஹேவியர்ஸே அதுதான். அதனால வந்து நீங்க ஒன்பது மணிக்கு மேல வெளியே போனீங்கன்னா பாதுகாப்போடு போகணும். எப்படின்னா ரெண்டு பேர், ரெண்டு இந்த சைடு ஒரு மிலிட்டரி மேனு, இந்த சைடு ஒரு போலீஸ்கார், ரெண்டு பேரை கூட்டுன்னு நீங்க போகணும்.
விஐபி எஸ்கோர்ட்டை வச்சு கூப்பிட்டு போன்றாரு அவர்.
ஆஹ் அந்த மாதிரி போங்க. பாதுகாப்பா போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நாயினால. நாயோட பிஹேவியர் அதுதான் அப்படின்னு சொல்லி அதுக்கு gopinath என்ன சொல்றாருன்னா, ஒத்து வராது எது வச்சீங்கன்னா அது தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு.
இந்த இப்போ நம்ம gopinath இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. இந்த சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஏரியாவில் தான் இந்த நாய் பிரச்சனையே. இந்த போட் கிளப்புன்னு ஒரு ஏரியா இருக்குதான், அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஆமா, அது என்ன உண்மைதான். அங்கெல்லாம் நாய் தொல்லையே கிடையாது.
அங்கெல்லாம் திருடன் போக மாட்டானா? அப்போ அங்கே தான் நாயே இல்லையா?
அப்ப போறானே, ஆ அதான் சொல்றேன்.
எப்படி அங்கே தான் திருட்டே நடக்கலையா?
அப்ப நாய் அங்க இல்லையே, ஆ அங்க எப்படி நடக்குது?
இல்லையா? எப்படி திருட்டு நடக்கலை?
ஆ அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து
நாய் இருந்தால் திருட்டு நடக்காதுன்னு இவங்க தானே சொல்கிறாங்க.
ஆமா ஆமா கரெக்டு தான்.
அந்த ஏரியாவில் நான் நாயே இல்லையா?
இப்போ வந்து காவல் அதிகாரிகள் அவர்களுக்கு இல்லாத ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, மக்களை தி திருடர்களிலிருந்து மக்களை காப்பாற்றுவது, அவர்களை பாதுகாப்பது, அவர்களை விட நாய்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு வந்து படவா கோபி வந்து அவரு ஓப்பனா சொல்லலை, இருந்தாலும் அவர் பேசுறது அந்த மாதிரி தான் இருக்குது.
நீ நானா கோபியை கவுன்சிலிங் போகணும் வேற சொல்கிறாருங்க அவர்.
அதுவும் அவரு வந்து ஒன்பது மணிக்கு மேல நீங்க வெளியே போகாதீங்க, பதினோரு மணிக்கு எதுக்கு போறீங்க, பக்கத்து தெரு எதுக்கு போறீங்க, எதுக்கு போறீங்க, போகாதீங்க நீங்க வீட்டுல வந்து.
எதுக்கு என்னங்க இது? லாக்டவுன்லேயே பதினோரு மணிக்கு மெடிக்கல் ஷாப் கூட போயிருக்கோங்க நாங்கள்.
ஆமா, அந்த மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ தெரு நாய்க்கள் அகற்றப்பட வேண்டுமா கூடாதான்னு எங்ககிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, எங்களோட ஒப்பீனியன் நீங்க கேட்டீங்கன்னா, எங்களுக்கு வந்து அகற்றப்பட வேண்டும். எங்களோட தனிப்பட்ட கருத்து இதுதான்.
கண்டிப்பாக. ஏன்னா எங்கள் வீட்லேயும் குழந்தை இருக்குது, லேடிஸ் இருக்காங்க.
தெரு ஆமா, எல்லார் வீட்லயும் குழந்தை இருக்குது, எல்லார் வீட்லயும் குழந்தை இருக்குது, எல்லார் வீட்லயும் பெரியவங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க. ஏங்க வருஷத்துக்கு இருபதாயிரம் பேர் சாவறாங்க ரேபிஸ் நோயால பாதிக்கப்பட்டு. வருஷத்துக்கு இருபதாயிரம் பேர் சாவறாங்க. இருபதாயிரம் பேர் சாவறத நீங்க கண்ணு முன்னாடி பாத்துக்கிட்டு அந்த நாய்களோட கூட்டம் வேணும் தான் நீங்க அடம் பிடிக்கிறது எந்த விதத்துல நியாயம்னு எங்களுக்கு புரியல. கண்டிப்பா
இருபதாயிரம் பேர் சாவறான், அதில் எவ்வளோ இன்னும் கடிப்பட்டு ஹாஸ்பிட்டல் போய் அந்த வேக்சின்.
எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷமா மூணு வருஷமா நாலு வருஷமா நோய் வாய்ப்பட்டிருக்க வீட்டுல படுத்துட்டு இருக்காங்க. ஒரு குடும் ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு குடும்ப தலைவன், ஒரு குடும்ப தலைவி, ஹஸ்பண்ட் இல்லாம இருக்கக்கூடிய விதவைகள், இவங்கெல்லாம் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களையும் நைட்டு நைட் வேலைக்கு போயிட்டு வரவங்களையும் அந்த நாய் கடிச்சு ரேபிஸ் நோயால பாதிக்கப்பட்டு அதனால அவங்களுக்கு வரக்கூடிய எஃபெக்ட்ஸ், அவங்க அவங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள், அவங்க வீட்டு சமா அவங்க குடும்பம் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்து பார்த்துட்டு இருந்து கூட நீங்க அந்த நாய்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா இதுக்கப்புறம் உங்க இஷ்டம்தான். எங்க வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு உங்களோட தனிப்பட்ட ஒப்பீனியன், அதாவது தெரு நாய்கள் அகற்றப்பட வேண்டுமா கூடாதா, இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எஸ் ஆர் நோ, வேணும் வேண்டாம், எத்தனை பேர் வேணும்னு சொல்றீங்க, எத்தனை பேர் வேணாம் சொல்றீங்க. உங்க விஷயத்த மட்டும் நீங்க யோசிக்காதீங்க, மத்தவங்களையும் யோசிச்சு பாருங்க. மத்தவங்களோட இட
இப்போ நான் கார் வச்சுட்டு இருக்கேன், நான் சேஃபாக போயிடுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க.
நான் பைக் வச்சிட்டு இருக்கேன் நான் சேஃபா போயிடுவேன் அந்த மாதிரி நினைக்காதீங்க.
நடந்து போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, சைக்கிளில் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பற்றியும் கொஞ்சம் யோசிங்க.
சைக்கிள் இல்லாம ஸ்கூலுக்கு பசங்க போறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, சரி காலைல செருப்பு போடாம போறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் மனசுல வச்சு உங்களுக்கு உங்களோட ஒப்பீனியன் என்னன்றது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.